குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், tarot card reader, reiki master, Saraswathi ஜோதிட நிலையம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி மே 18ஆம் தேதி மாலை 4:30 மணி அளவில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து மிக முக்கியமான ஒரு பெயர்ச்சி. எல்லா கிரக பெயர்ச்சியுமே நமக்கு ஒரு வாய்ப்பு தான். நம்ம ஜனன ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானும் எந்த இடத்துல இருக்காரோ அதை வச்சு ஒரு ஜோதிடரால நீங்க என்ன பாவ புண்ணியங்கள் பண்ணியிருக்கீங்க, என்ன நோக்கத்துக்காக, இந்த பிறப்பின் நோக்கம் என்ன, இதெல்லாம் வந்து ஒரு ஜோதிடரால துல்லியமாக சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து உங்களுடைய பாவ புண்ணியங்களை ஆராய்ஞ்சு நீங்க வந்து எதை கூட்டணும், என்ன புண்ணியங்களை கூட்டணும், எந்த பாவங்களை குறைக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஒரு மறு வாய்ப்பா நமக்கு அமையுது. இப்ப எப்படி சூரியன் ஆத்மகாரகன், சந்திரன் மனோகாரகன் அப்படின்னு சொல்ற மாதிரி சனி பகவான் வந்து கர்மகாரகன்னு சொல்றோம். நம்ம செய்யக்கூடிய ஒரு தொழில், அதன் மூலமா வரக்கூடிய வருமானம் எப்படி குரு பகவான்னு சொல்றோமோ, அதன் மூலியமா கிடைக்கக்கூடிய சுகபோகங்கள் எப்படி சுக்க பகவானோட காரகத்துவம்னு சொல்றோமோ, அதே மாதிரி விசிபிள் கர்மாஸ் எல்லாமே ஒவ்வொரு கிரகங்களுடைய காரகத்துவமா இருக்குது. பணம் அப்படிங்கிறது ஒரு விசிபிள் கர்மா, அதை வந்து குரு பகவானுக்கு காரகத்துவப்படுத்துறோம். அதே மாதிரி இன்விசிபிள் கர்மாஸ், நம்மளுடைய பாவ புண்ணியங்கள், அது வந்து அதை ஆளுமை செய்யக்கூடிய கிரகங்கள் யாரு அப்படின்னா ராகு பகவானும் கேது பகவானும் தான். அப்படி இருக்கும்போது நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பலன்களை வந்து ஒவ்வொரு பெயர்ச்சியின் போதும் ராகு பகவானும் கேது பகவானும் நமக்கு வழங்குவாங்க. சனி பகவானுடைய காரகத்துவம் தொழில்னாக்க அதன் மூலமா வரக்கூடிய வினை பயன், அதனுடைய காரகத்துவம் வந்து ராகு பகவானும் கேது பகவானும் தான். இந்த பாவ புண்ணியங்கள் ஜனன ஜாதகத்துல நம்ம எந்த இடத்துல ராகு பகவானும் கேது பகவானும் உட்கார்ந்து இருக்காங்களோ, எந்த பாவகத்துல இருக்காங்களோ அதை வச்சு நம்மளால கண்டிப்பா அனலைஸ் பண்ணிக்க முடியும். இப்படிப்பட்ட ராகு கேது பயிற்சி வந்து நம்ம வாழ்வியல்ல எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கறது எல்லாருக்குமே தெரியும். இப்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்த மாதிரியான பலாபலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு ராகு பகவான் 5ஆம் இடத்திற்கும் கேது பகவான் 11ஆம் இடத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறாரு. 5ஆம் இடம் அப்படின்னு நம்ம டினோட் பண்றது புத்திஸ்தானம், 11ஆம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். அப்போ நீங்க புத்தியை கொண்டு லாபம் சம்பாதிக்கலாம். இந்த ராகு கேது பயிற்சியில உங்க புத்தி தான் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கும். எந்த அளவுக்கு நீங்க அறிவு சார்ந்து ஒரு பிளான் பண்ணி நீங்க பண்றீங்களோ அதற்கான லாபங்களுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொது பலனா நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி 5ஆம் இடம் டினோட் பண்ற இது வந்து பூர்வ புண்ணிய பலன்கள். ராகுவை போல் கொடுப்பார் இல்லை அப்படிங்கிற சொல்லும் போது உங்களோட பூர்வ புண்ணிய கர்மாஸ், நல்ல கர்மாஸ் எல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்க இல்லையா, உங்களுடைய முன்னோர்கள் பண்ண கர்மாவாகட்டும், நீங்க புனர்ஜென்மத்துல பண்ண கர்மாவாகட்டும், எல்லாத்துடைய நல்வினை பயன்களையும் உங்க குலதெய்வ அருளையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைய போகுது. அதே மாதிரி கேது பகவான் 11ல இருக்காங்களே, லாபஸ்தானத்துல இருக்காரே, கேது வந்து எனக்கு தடை பண்ணுவாரா அப்படின்னா தடை பண்ண மாட்டார். ஒரு டிசிப்ளின்டா நீங்க வந்து உங்களுடைய பாஸ்ட் கர்மாஸை தான் நீங்க வந்து அனுபவிக்க போறீங்க. அது நீங்க நல்லது பண்ணிருந்தீங்கன்னா நல்லதை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்க வேண்டியதா கேது பகவானோட வேலை. நீங்க வந்து நல்ல கர்மாஸை நான் சம்பாதிச்சு வச்சுக்கல அப்படின்னா அதற்கான கஷ்டங்கள் இருக்கும், அதுக்கு மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. அதே மாதிரி புத்திஸ்தானம்னு சொல்றோம் 5ஆம் இடம். உங்களுடைய புத்தி ஸ்திரமா இருந்து ஒரு பிளான் பண்ணி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்வாட் அனாலிசிஸ் பண்ணி உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, உங்களுக்கான வாய்ப்புகள் என்ன, உங்களுக்கான தடைகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல எழுத ஆரம்பிங்க. எழுதி நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டிக்குள்ள வாங்க. அந்த கிளாரிட்டிக்குள்ள வந்து அதை டிசிப்ளினா நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே கண்டிப்பா வந்து உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். அதே மாதிரி 11ஆம் இடம் அப்படிங்கிறது நோய் தீரும் இடம் அப்படின்னு சொல்றோம். கேது பகவான் மாற்று மருத்துவத்திற்கான காரகத்துவ அதிபதி. அப்ப வந்து நீங்க ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறீங்க, ஏதோ ஆல்ரெடி ஒரு டிஃபிகல்ட்டியில இருக்கீங்க, அதுக்கு நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா நீங்க அலோபதியை விட மாற்று மருத்துவமான இயற்கை மருத்துவம், யுனானி, ஆயுர்வேதம், சித்தா இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்க ட்ரீட்மெண்ட் போனீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுடைய நோய் கம்ப்ளீட்டா தீர்ந்துடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொது பலனா பார்க்கிறோம். அதே மாதிரி குழந்தைகள், ராகு பகவான் இருக்கிற 5ஆம் இடம்ங்கிறது குழந்தைகள்னு சொல்றோம். குழந்தைகளுக்கும் ராகு வந்து எந்த இடத்துல கெடுப்பாருன்னா உறவு சார்ந்த விஷயங்களை கெடுப்பாரு, மெட்டீரியலிஸ்டிக் லைஃப் அதை வந்து கொடுத்துருவாரு. உங்களுக்கு பணம் வேணும்னா கொடுப்பாரு, பிரம்மாண்டம் வேணும்னா கொடுப்பாரு, சுகபோகம் வேணும்னா கொடுப்பாரு, உறவு சார்ந்த விஷயங்களை வந்து கெடுப்பாரு. அந்த இடத்துல நீங்க வந்து குழந்தைகளுக்கும் உங்களுக்குமான இணக்கம் சற்று குறையறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். நீங்க அனாவசியமா குழந்தைங்க மேல கோவப்படாதீங்க. இப்ப லீவு வேற இருக்கும், லீவுல வந்து குழந்தைங்க வீட்டுல இருந்தாக்கா நை நைன்னு படுத்ததான் செய்வாங்க. அந்த நேரத்துல துலாம் ராசிக்காரர்களா நீங்க இருக்கிற பட்சத்துல குழந்தைங்க மேல அனாவசியமா கோபத்தை வெளிக்காட்டாதீங்க. அது அவங்களையும் பாதிக்கும், உங்களையும் ஐயோ திட்டிட்டோமேன்னு மன உளைச்சலுக்கு ஆளாகும். அதே மாதிரி கொஞ்சம் பெரிய பசங்களா இருக்கிறாங்க, நீங்க சொல்ற கோர்ஸை எடுத்து படிக்கல அப்படின்னா ஜஸ்ட் லீவ் தம். அவங்களுக்குன்னு ஒரு ஆட்டிடியூட் இருக்கும், ஒரு ஐடியா இருக்கும். ஸோ அதை வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தி விட்டுருங்க. அவங்களுக்கு எது இஷ்டம் இருக்கோ அதை படிக்க வைங்க. ஏன்னா புத்தி சார்ந்த இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது உங்க புத்திக்கு எது சரின்னு படுதோ அது சரியா இருக்கணுங்கிறது 100% அவசியம் கிடையாது.
நீங்க புத்தியில சிந்திக்கிறதெல்லாம் சரியா இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. நோட் பண்ணிக்கோங்க நல்லா. உங்க புத்தி சார்ந்த விஷயங்கள்ல நீங்களே முதல்ல கவனத்தை செலுத்தணும். இந்த மாதிரியான சூழ்நிலையில நீங்க அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றத கொஞ்சம் தவிர்த்துடுங்க. உங்களுடைய புத்திக்கு கிளாரிட்டிக்கு கொண்டு வாங்க. நீங்க என்ன செய்யணும், உங்க சார்ந்த விஷயங்களை என்ன செய்யணும் அப்படிங்கிறத பாருங்க. அதே மாதிரி நீங்க ஒரு தொழில்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்க உங்க பிரெயினை நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நிறைய கத்துக்கோங்க. கத்துக்கிட்டு புது புது ஸ்ட்ராட்டஜிஸை கத்துக்கிட்டு உங்க தொழில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. உங்க வேலையில அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் சொல்றது உங்களுடைய அறிவை சொல்றேன், அறிவை உபயோகப்படுத்துங்க அப்படின்னு சொல்றேன். உங்களுடைய புத்தி சார்ந்த விஷயங்களை நல்லா மேம்படுத்திக்கோங்க. புதுசா ஏதாவது கத்துக்கிட்டு அதை வந்து நம்ம எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்து பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பா லாபங்கள் அதிகரிக்கும். அதே மாதிரி கேது சார்ந்த தொழில் பண்றவங்க, அதாவது ஒரு ஜோதிடம் பார்க்கிறவங்களா இருக்கட்டும், துலாம் ராசிக்காரர்களா இருந்து நீங்க ஜோதிடரா இருக்கீங்க, நான் கோவில்ல வேலை பார்க்கிறேன், ஆலயம் சார்ந்த பணிகள்ல இருக்கேன், இல்ல ஆன்மீகம் சார்ந்த பொருட்களை விற்பனை பண்ற துறையில இருக்கேன், ஆன்மீகம் சார்ந்த பொருட்களை நான் வந்து ஆன்லைன்ல விற்பனை பண்றேன் அப்படின்லாம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல லாபத்தை கேது பகவானாகட்டும் ராகு பகவானாகட்டும் நல்லா வாரி வழங்குவாரு. டிசிப்ளின்டா நீங்க இருந்தீங்க, உங்க தொழிலை வந்து போக்கஸ்டா கொண்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்கள் குழந்தைகள் கிட்ட இணக்கமா இருக்க பழகுங்க. அதே மாதிரி 11ஆம் இடம்ங்கிறது மூத்த சகோதர ஸ்தானம். உங்க அண்ணன், அக்கா, இல்ல உங்களோட வயதில் மூத்தவர், உங்களுடைய குருமார்கள். கேதுங்கிறது ஞானக்காரகன். உங்களுக்கு ஒரு குருவா இருக்காங்க, ஒரு டீச்சரா இருக்காங்க, நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருக்கீங்க அப்படின்னா டீச்சர் கிட்ட ஒரு இர்ரெஸ்பெக்டா பிஹேவ் பண்ணாதீங்க, மரியாதை குறைவா நடந்துக்காதீங்க. அவங்களுடைய நமக்கு வாழ்த்துக்கள் தான் வேணுமே தவிர சாபம் கிடையாது. நீங்க மரியாதை குறைவா இது பண்ணி அவங்க ஜஸ்ட் ஒரு கோவத்துல திட்டினா கூட அது உங்களுக்கு பளிச்சிடும். அதனால நீங்க வந்து உங்களை சார்ந்த பெரியவர்கள் கிட்ட மிக மிக மரியாதையோட ரெஸ்பெக்ட்ஃபுல்லா நடந்துக்கோங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். இது வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான் துளாராசிக்காரர்களுக்கு. உங்க சுய ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானும் எங்க இருக்காருங்கிறத பார்த்து உங்களுக்கு இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத பார்த்து எடுக்கக்கூடிய பலன்கள் தான் வந்து அக்யூரேட்டா இருக்கும். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.